வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருவானைக்கா திருப்புகழ். கருமுகில் திரளாக கூடிய இருளென மருளேறித் தேறிய கடிகமழகாய காரிகள் புவி மீதே கனவிய விலையோலை காதிகள் முழுமதிவத நேரப் பாவைகள் களவிய முழு மோசக்காரிகள் மயலாலே களவிய முழு மோசக்காரிகள் மயலாலே பரநெறியுணராவ காமுகர் உயர்பலி கொழு மோகக்காரிகள் பகழியை விழியாகத் தேடிகள் முகமாய பகடிகள் பொருளாசை பாடிகள் உருவியதன பாரக்கோடுகள் படவுளமழிவேனு கோரருள் புரிவாயே படவுளமழிவேனு கோரருள் புரிவாயே. மரகத விதநேர் முத்தார் நகை குரமகளதி பார பூன்முளை மருவிய மணவாள கோலமும் உடையோனே. வளைதரு பெருஞாலத்தாழ்கடல் முறையிட நடுவாகப் போயிரு வரைதொலைபட வேல் விட்டேவிய அதிதீரா வரைதொலைபட வேல் விட்டேவிய அதிதீரா. அரவணை தனிலேறிச் சீருடன் விழிதுயில் திருமால் சக்ராயுதன் அடியினை முடி தேடிக் காணவும் அரிதாய அலைபுணல் சடையார் மெச்சாண்மையும் உடையதொர் மயில் வாசிச் சேவக அழகிய திருவானைக்காவுரை பெருமாளே அழகிய திருவானைக்காவுரை பெருமாளே அழகிய திருவானைக்காவுரை பெருமாளே பெருமாளே.